Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லைனிங் ப்ளவுஸோட ஸ்டிச்சிங் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து தாராளமாக நீங்கள் வந்து அரை மணி நேரத்துக்குள்ளார லைனிங் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி முடிக்க முடியும். சாதா ப்ளவுஸ்க்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 20 நிமிஷம் தான் வந்து ஆகும். இது வந்து என்னோடய ப்ராக்டிக்கலாக நான் வந்து சொல்கிறது, நான் வந்து எவ்வளோ நேரம் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறது தான் வந்து நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணுறேன். சாதா ப்ளவுஸ்க்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு 20 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷம் வந்து ஆகும். அதே வந்து அந்த 10 நிமிஷம் அதிகமாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒவ்வொரு ப்ளவுஸ் வந்து சின்னதாக இருக்கும், ஒவ்வொரு ப்ளவுஸ் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும், ஒவ்வொன்று நல்லா ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும், ஒவ்வொன்று வந்து ஒரு பனியன் கிளாத்து அந்த மாதிரி குவாலிட்டியில் இருக்கும். அதனால் வந்து அந்த ப்ளவுஸோட சைஸு ப்ளஸ் அதோட மெட்டீரியலை பொறுத்து நமக்கு வந்து டைமிங் கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும். இந்த ப்ளவுஸு சரியாக நான் ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதுக்கு எனக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு 35 நிமிஷம் வந்து ஆச்சு. இந்த 35 நிமிஷத்துக்குள்ளார இந்த லைனிங் ப்ளவுஸ் வந்து நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அரை மணி நேரத்துக்குள்ளேயே ஆயிருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதோட லைனிங் மூட்டி எடுக்கிறதுக்கு தான் வந்து கொஞ்சம் சிரமமாக இருந்தது. நமக்கு வந்து இந்த மாதிரி கிளாத்து லைனிங் மூட்டுறப்ப சரியாக வந்து நமக்கு கவர் ஆகாது. அங்கங்கே வந்து நம்ம எப்படி பார்த்து பார்த்து ஸ்டிச் பண்ணாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் துணி வந்து தூக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேத்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும் நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு என்னோடய தொழில் ரொம்பவே பிடிக்கும். செய்கிற தொழிலை பிடிச்சி செஞ்சாலே நம்ம சக்ஸஸ் ஆன மாதிரி தான் அர்த்தம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நான் எடுத்தோடனே கிராஸ் பீசஸ் எல்லாமே ஜாயின் பண்ணிடுவேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் அப்படியே தைச்சி திருப்பி விட்டுறாங்க. நமக்கு வந்து மேல் பக்கம் உள் பக்கம் இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா முன்பாகம் தைச்சி அப்படியே உள்ளே திருப்பி விட்டுருவாங்க. அதே மாதிரி பேக் சைடுமே வந்து பின்பாகமும் தைச்சி அப்படியே திருப்பி விட்டுருவாங்க. அந்த மாதிரி மெத்தட்லேயே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணலாம். ஆனால் வந்து நீங்கள் அப்படி தைக்கும் போது ஒரு பீஸ் வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்து தைக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் தைக்கிற கிளாத் வந்து கொஞ்சம் மொத்தமாக இருந்ததுன்னா கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த மாதிரி கிளாத்தெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மெல்லிசாக தான் இருக்குது. கொஞ்சம் மொத்தமான கிளாத்தாக இருந்ததுன்னா நானுமே வந்து தைச்சி திருப்பி விட்டுருவேன். ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சேம் டைம்ஸ் தான் நமக்கு வந்து ஆகும். டைமிங் வந்து ஒன்று போல தான் இருக்கும். இப்போ வந்து இதுக்கு நான் நார்மலாக எப்பயும் போல் தான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து கிராஸ் பீசஸ் எல்லாமே ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா பட்டி வந்து நம்ம தைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கட்டிங் வந்து எடுத்து வைக்கிறோம் அப்படிங்கிறப்ப கட்டிங்கில் முழுசாக என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் நம்ம வந்து எடுத்து வச்சுக்கணும். அதுக்கு எக்ஸ்ட்ராவாக போடுறதுக்கான துணி ப்ளஸ் அதோட வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் பீஸ் முதல் கொண்டு எல்லாமே வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். மிஷினில் உட்காந்தா ஒன்லி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறதை மட்டும்தான் வந்து பார்க்கணும். அந்த அப்போ வந்து எதையுமே நம்ம வந்து கட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு எப்படியா இருந்தாலும் லைனிங் மூட்டுறதுக்கு வந்து ஒரு 10 நிமிஷம் ஆகும். லைனிங் மூட்டி கட் பண்ணுறதுக்கு இதில் வந்து ஒரு 15 நிமிஷம் அதுதான் எக்ஸ்ட்ராவாக ஆச்சு. அதுக்கப்புறம் நார்மலாக எப்பயும் போல் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு 20 நிமிஷம் ஆகும். அந்த 20 நிமிஷத்துக்குள்ளே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். மொத்தம் வந்து இதுக்கு வந்து 35 நிமிஷம் ஆச்சு. எப்படிங்க நீங்கள் வந்து சொல்கிறீங்க, நான்லாம் வந்து ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கே வந்து 1 மணி நேரம் பண்ணுறேன், 2 மணி நேரம் பண்ணுறேன், ஒரு நாளைக்கு என்னால் 1 2 தான் தைக்க முடியுது அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களால் வந்து முடியும். ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா யாராவது இந்த மாதிரி வந்து சொல்லும்போது கண்டிப்பாக முடியவே முடியாது, எப்படி தைக்க முடியும், நம்மளாம் ஒரு ப்ளவுஸை காலையில் எடுத்தால் மத்தியானம் தைச்சி முடிக்கிறோம், மத்தியானம் எடுத்தால் சாயந்தரம் தைச்சி முடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி எனக்குமே வந்து நினைக்க தோணும். ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க மட்டும் எப்படி செய்கிறாங்க, அவங்களால மட்டும் எப்படி முடியுது, அப்போ நம்மளாலேயும் முடியும், நம்மளாலேயும் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து எனக்கு வர ஆரம்பிச்சுட்டு அதுக்காக தான் நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பித்தேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 வருஷம் அளவில் நான் இந்த ப்ராக்டிஸை வந்து பண்ணிகிட்டே தான் இருக்கிறேன். எப்போ ப்ளவுஸை தைக்க உட்காந்தாலும் சரி கரெக்டாக டைமிங் செக் பண்ணுவேன். அந்த ப்ளவுஸை எப்போ முடிக்கிறேன் அப்படின்னாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்பையும் கரெக்டாக டைமிங் வந்து செக் பண்ணுவேன். இந்த மாதிரி நான் வந்து ஒவ்வொரு ப்ளவுஸை எடுக்கும் போதும் ஒரு லைனிங் கட் பண்ணுறதுக்கோ இல்லை அந்த லைனிங் மூட்டிட்டு அதை கட் பண்ணி எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி வந்து ஒவ்வொன்றுக்குமே வந்து எவ்வளோ நிமிஷம் வந்து ஆகுது அப்படிங்கிறத வந்து நான் வந்து செக் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். அப்படி வந்து செக் பண்ண செக் பண்ண பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய கவனம் முழுசுமே வந்து இந்த ப்ளவுஸ் தைக்கிறதுல மட்டும்தான் வந்து இருந்தது. நம்ம ஒரு ப்ளவுஸை தைக்க உட்கார்றப்ப இடையில வந்து எதுக்காகவும் மிஷினை விட்டு எந்திரிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தது. நிறைய பேர் பாருங்கள் லேட்டாக தைக்கிறதுக்கு காரணம் இடையில மிஷினை விட்டு விட்டு எந்திரிச்சு எந்திரிச்சு இருப்பீங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு ஒர்க் பார்க்குறது தைச்சிட்டு இருக்கும்போது இடையில ஃபோன் பார்க்குறது அந்த மாதிரி ஒர்க் பண்ணுவீங்க. அப்போ நமக்கு டைமிங் போகிறதே வந்து தெரியாது. நமக்கு ஒரு குறிப்பிட்ட எய்ம் வந்து அந்த இடத்துல கிடையவே கிடையாது. ஒரு சின்னதாக இருந்தால் என்ன, அதுக்கு ஒரு எய்ம் வந்து இருக்கக்கூடாதா? நீங்கள் அதை ஃபஸ்ட்டு நீங்கள் நினைங்க. இந்த ஒரு ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படின்னாலும் அதுக்கு ஒரு எய்ம் செட் பண்ணிக்கோங்க. இந்த டைமுக்கு எடுக்கிறீங்க, இந்த டைமுக்குள்ளார முடிக்கணும் அப்படின்னு வந்து நீங்கள் பாருங்கள். அப்படி வந்து நீங்கள் ஒவ்வொன்றையும் வந்து பார்க்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் சொல்கிற மாதிரி நீங்களும் வந்து ஒரு 6 மாதம் அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னாவே உங்களுக்கே தெரியும் நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும். உங்களாலேயும் வந்து நார்மல் ப்ளவுஸு, லைனிங் ப்ளவுஸ் எல்லாமே வந்து ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ளார வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். இதே மாதிரி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு ப்ளவுஸு, லைனிங் ப்ளவுஸ் இது ரெண்டுமே வந்து கொஞ்சம் ஓரளவு நான் ஸ்பீடாக ஸ்டிச் பண்ணிடுவேன். ஆனால் வந்து டிசைன் ப்ளவுஸ் எடுத்தால் கம்பல்சரி எனக்கு வந்து ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் எக்ஸ்ட்ரா ஆகிடும். அது இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா சுடிதாருக்கு நான் எப்படி ஸ்டிச் பண்ணாலுமே சரி, கட் பண்ணி ஸ்டிச் பண்ணாலும் சரி, எனக்கு 3 மணி நேரம் ஆகும். ஏன்னா நம்ம அதிகமாக தைக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா சாதா ப்ளவுஸ், லைனிங் ப்ளவுஸ் தான். சுடிதார் செட்டெல்லாம் கம்மியாக தான் தைக்கிறோம். நம்ம வந்து எதுக்கு அதிகமாக பழகிறோமோ அதை தான் நம்ம வந்து ஸ்பீட் கொண்டு வர முடியும். இப்போ கார்மெண்ட்ஸ்லலாம் பார்க்குறீங்க அப்படின்னா கார்மெண்ட்ஸில் அவங்க வந்து கண்டினியூவாக ஸ்டிச் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரே இது தான் பண்ணுவாங்க, அவங்க வந்து கண்டினியூவாக பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு கை வாட்டம் வந்துடும், ஸ்பீடு வந்துடும். அதே மாதிரி தான் நம்மளும் வந்து பண்ண போகிறோம். இப்போ நீங்கள் வந்து ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறீங்க. நான் சொன்ன மாதிரி நீங்கள் எல்லாமே பண்ணிட்டீங்க, கட்டிங் எல்லாம் ஃபுல்லாக எடுத்துக்கிட்டீங்க, டைமிங் வந்து செக் பண்ணிட்டீங்க, நீங்கள் வந்து இந்த மாதிரி எல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா ஒரு ப்ளவுஸை எடுக்கும்போது எப்பயுமே ப்ராப்பராக நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி பழகணும். ப்ராப்பராக எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். எல்லோரும் தைக்கிற மாதிரி தானே நம்மளும் வந்து தைக்கிறோம். ஆனால் ஒரு சிலர் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி வந்து ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுவாங்க. அது அவங்கவுங்களோட கைவாட்டத்தை பொறுத்து இருக்குது. நான் வந்து எப்பயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ளவுஸ் எப்படி ஸ்டிச் பண்ணுவேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணுவேன். அதுக்கு அடுத்தது பட்டி வந்து ஜாயின் பண்ணி எடுத்துப்பேன். லைனிங் மூட்டி எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்குவேன். அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்லீவில் லைனிங் மூட்டிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறது எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுக்குவேன். அதுக்கப்புறம் பேக் பார்ட்டில் எல்லாத்தையுமே வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டு வந்து லைனிங் மூட்டினதுக்கப்புறம் டாட்ஸ் பிடிக்கிறது. டாட்ஸ் பிடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா டாட்ஸ் எல்லாமே டபுள் ஸ்டிச்சஸ் போட்டுருவேன். ஃபஸ்ட்டு ஒரு சிங்கிள் ஸ்டிச் போட்டுட்டு அதை கப் ஷேப் கரெக்டாக இருக்கா, கச்சிதமாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் டபுள் ஸ்டிச்சஸ் போட்டுருவேன். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா பட்டி வச்சு ஜாயின் பண்ணிடுவேன். பட்டி வச்சு ஜாயின் பண்ணினதுக்கப்புறமேல ரெண்டுமே ஒன்று போல் இருக்கா, ரெண்டு சைடுமே கரெக்டாக இருக்கா, அளவு கரெக்டாக இருக்கா, சைஸ் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே செக் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தது கொக்கி பீஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிட்டு we piece வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு பேக்கும் ஃப்ரண்ட்டும் ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்குவேன். ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு அளவு சரியாக இருக்கா, ஷோல்டரோட அளவு அப்படிங்கிறத செக் பண்ணிக்குவேன். ஏன்னா நமக்கு நிறையா பேர் பண்ணுற மிஸ்டேக் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்பீடாக ஸ்டிச் பண்ணணுமோ அவ்வளோக்கு அவ்வளோ கரெக்டாக ஸ்டிச் பண்ணணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை வந்து பார்க்குறது கிடையாது. சப்போஸ் ஏதாவது மிஸ்டேக் ஆச்சு அப்படின்னா அதை நம்ம தான் வந்து அதில் சரி பண்ணி கொடுக்கணும் திருப்பியும். அதனால் நீங்கள் எவ்வளோ ஃபஸ்ட்டு நீங்கள் கரெக்டாக ஸ்டிச் பண்ண பழகுங்க. அதுக்கடுத்து நீங்கள் ஸ்பீடாக ஸ்டிச் பண்ண பழகுங்க. முதல்ல நீங்கள் வந்து ப்ளவுஸில் எந்த மிஸ்டேக்ஸுமே இல்லாமல் கரெக்டாக ஸ்டிச் பண்ண பழகிக்கோங்க. அதுக்கடுத்தது நீங்கள் வந்து ஸ்பீடாக ஸ்டிச் பண்ண பழகிக்கோங்க. அப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஷோல்டர் செக் பண்ணிக்குவேன். ஷோல்டர் வந்து எங்கேயாவது கலந்துட்டு வர மாதிரி இருக்குதா, அளவு எல்லாமே சரியாக இருக்கா, இல்லை அது வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து பண்ணணுமா, பிடிக்கணுமா, குடையணுமா, இது எல்லாமே செக் பண்ணிக்குவேன். நம்ம அந்த மாதிரி செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேல் நம்ம வந்து பீஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். எப்பயுமே நேர் கட்டிங் போட்டேன் அப்படின்னா ஷோல்டர் வந்து இருக்கிற அளவே, அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவே நான் வந்து வச்சுக்குவேன். ஆனால் வந்து கிராஸ் கட்டிங் போடும்போது நான் ஒரு நூல் எப்பயுமே டைட் பண்ணி தான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். ஏன்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா கிராஸில் போடுறப்ப நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளாரியே அது திருப்பியும் இன்னும் கொஞ்சம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு லூஸ் கொடுக்க ஆரம்பிச்சிரும். அதனால் வந்து கிராஸில் போடுறப்போ ஒரு நூல் நெக் வந்து டைட் பண்ணி தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். ஏன்னா அது போட போட நம்ம அவங்களுக்கு வந்து லூஸ் கொடுக்குறப்ப சரியாக வந்து வந்துடும். ஒரு சின்ன சின்ன கரெக்ஷன் தான், அதெல்லாம் பண்ணுறப்ப நமக்கு வந்து கரெக்டாக ப்ளவுஸ் வந்து ஃபினிஷிங் வந்து கரெக்டாக வந்து வந்துடும். இப்போ பாருங்கள், நான் சொன்ன மாதிரியே தான் எல்லா மெத்தடுமே வந்து ஸ்டிச் பண்ணுவேன். ஷோல்டர் ஜாயின் பண்ணதுக்கப்புறமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கிராஸ் பீஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணிடுவேன். கிராஸ் பீஸ் கொடுத்து நம்ம வந்து அப்படியே வந்து கழுத்து பீஸ் எல்லாமே ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறமேலு ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணிடலாம். ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்லீவ் போர்ஷன் கரெக்டாக இருக்கா, அதே மாதிரி ஷோல்டர் கரெக்டாக வச்சுட்டு அளவு ப்ளவுஸ் நம்ம தைக்கிற ப்ளவுஸில் கீழே இருந்து மேலே ஆம்கோல் கிட்ட வரையும் கரெக்டாக இருக்கா, ஏதாவது துணி வந்து ஏற்றியும் தத்தியுமா இருக்குதா, முன்ன பின்ன இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே செக் பண்ணி பார்க்கணும். செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்லீவ் அட்டாச் பண்ணணும். சில பேர் வந்து அதை பார்க்காமலே வந்து தைக்கிறதுனால தான் ஆம்கோல் கிட்ட அவங்கள்ட்ட ப்ளஸ் போட்ட மாதிரி வந்து வர்றதே கிடையாது. கொஞ்சம் துணி வந்து முன்ன பின்ன தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் ஒவ்வொரு அளவுமே வந்து பார்த்து பார்த்து வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். நம்ம மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா கட்டிங் வந்து கரெக்டாக போட்டோம் அப்படின்னாலே நமக்கு வந்து ஸ்டிச்சிங் வந்து கரெக்டாக வந்துடும். ஒரு ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் நம்ம வந்து சரியாக எதையாவது கவனிக்காமல் விட்டுட்டா மட்டும்தான் வந்து நமக்கு ஏதாவது வந்து மிஸ்டேக் வரும். நான் எப்படி கட்டிங் போட்டாலும் சரி, நான் இந்த மாதிரி செக் பண்ணி செக் பண்ணி தான் தைப்பேன். என்னோடய ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 இயர்ஸ் தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். 2015லேருந்து இதே மெத்தடு இதே மாதிரி தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். இந்த மாதிரி நான் ஒரே மெத்தடில் ஸ்டிச் பண்ணுறப்ப ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்க அப்படின்னா என்னையே அறியாமல் என்னோடய கை வந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து அந்த ஒர்க்கை வந்து செய்ய ஆரம்பிச்சிடும். அதுதான் மெயினான ரீசன். இதுக்காக தான் நான் வந்து உங்களை வந்து ஆர்டர் வைஸாக ஸ்டிச் பண்ணி பழகுங்க அப்படிங்கிறது. இப்போ எடுத்தோடனே நான் முதல்ல வந்து ஒரு பட்டி பீஸை தைச்சிட்டு அதுக்கப்புறம் முன்பாகத்தை தைச்சிட்டு அதுக்கப்புறமேலு வந்து இப்படி மாற்றி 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 நான் வந்து ஒவ்வொரு பீஸையும் ரெடி பண்ணி ஸ்டிச் பண்ணுறேன் அப்படின்னா என்னோட இது கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். இதை தைக்கலாமா, அதை தைக்கலாமா, ஃபஸ்ட்டு இதை தைக்கலாமா அப்படின்னு. இதே நம்ம ஒரு ஆர்டர் வைஸாக தைச்சிட்டோம், எல்லா ப்ளவுஸையும் அப்படி தான் தைக்கிறோம் அப்படின்னா நம்மளையே அறியாமல் அடுத்தடுத்து நம்ம கை வந்து அந்த வேலையை வந்து செய்ய ஆரம்பிச்சிடும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் வந்து பண்ணுங்கள். உங்களாலேயும் வந்து ப்ராப்பராக நீங்கள் வந்து கரெக்டாக அரை மணி நேரத்தில் லைனிங் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா கட்டிங்கும் அப்படி தான். இப்போ நம்ம வந்து ஒரு ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா ஒவ்வொரு ப்ளவுஸாக ஒவ்வொருத்தர் வந்து கட்டிங் போடுவாங்க. இப்போ ஒரு கஸ்டமர் எடுத்தால் அவங்கள வந்து ஃபஸ்ட்டு ஒரு ப்ளவுஸை கட்டிங் போட்டு தைச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வேறு ஒருத்தவங்களது கட்டிங் போட்டு தைக்கிறது, அந்த மாதிரி வந்து தயவு செஞ்சு பண்ணவே பண்ணாதீங்க. உங்களுக்கு டைமிங் தான் வந்து அதிகமாகும். நம்ம ஒரு வேலையை செய்கிறோம் அப்படிங்கிறப்ப டைமிங்கை எப்படி கம்மி பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள். உங்களுக்கு வந்து முதல் நாள் ஈவினிங் வந்து டைம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அப்போ வந்து கட்டிங்கை முடிச்சிடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா மறுநாள் காலையில் இப்போ இன்றைக்கி ஒரு 5-6 ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படின்னா அந்த 5-6 ப்ளவுஸையும் வந்து ஒட்டுக்கா கட் பண்ணி வச்சுருங்க. கட் பண்ணி வச்சதுக்கப்புறமே ஸ்டிச் பண்ண உட்காந்துக்கோங்க. ஏன்னா வந்து கட்டிங்னா கட்டிங்க்கு தனியாக ஒதுக்கிடுறோம், அதை வந்து வேலையை முடிச்சுட்டு தான் வந்து ஸ்டிச் பண்ண உட்காடுறோம். ஏன்னா ஸ்டிச்சிங்கையும் பார்த்துட்டு கட்டிங்கையும் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டையும் மாற்றி மாற்றி பண்ணும்போது நமக்கே வந்து டைமிங் அதிகமாகும். இப்போ நம்ம இந்த மிஷினில் உட்காடுறோம், 4 ப்ளவுஸ் 5 ப்ளவுஸ் தைக்கணும், கண்டினியூவாக தைக்கிறோம் அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக ஸ்பீடு வந்து வர ஆரம்பிச்சிடும். அதுக்காக நான் கண்டினியூவானா நீங்கள் வந்து உட்காந்து மிஷினை விட்டு எந்திரிக்காமல் தைச்சிக்கிட்டே இருங்கன்னு நான் சொல்லலை.
ஒரு ப்ளவுஸ் முடிஞ்சோடனே ஒரு ப்ளவுஸ்க்கு இடையில வந்து ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. ஆனால் நீங்கள் தைக்கிறது பார்த்தீங்கன்னா தைக்கிறத மட்டும்தான் இந்த பக்கத்தில் வந்து பார்க்க போகிறீங்க, அதுதான் நான் வந்து சொல்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த கொக்கி கட்டுறது, ஊக்கு கட்டுறது, இந்த மாதிரி ஒர்க் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்தடுத்து வந்து உடனே வந்து பண்ணாதீங்க. அது எல்லாமே வச்சுருங்க. வச்சுட்டு நைட் டைமில் நீங்கள் வந்து ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு இப்போ 5 ப்ளவுஸையும் முடிக்கிறீங்க அப்படின்னா முடிச்சுட்டு அந்த லாஸ்ட்டு இதில் வந்து நீங்கள் வந்து ஒவ்வொன்றா கொக்கி கட்டிக்கோங்க. இல்லை உங்களுக்கு வந்து நிறையா ஆர்டர் வருது, உங்களால் முடியல அப்படின்னா நீங்கள் வந்து அதில் வெளியில் வந்து யாராவது கட்ட கொடுத்தாங்க அப்படின்னா கேட்டாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட கொடுத்து வாங்கிக்கலாம். ஏன்னா வந்து நமக்கு வந்து அதிக நேரம் போகிறது பார்த்திங்கன்னா அந்த கொக்கி கட்டுற டைமிங்கில் தான் வந்து போகும். அதனால் அதுக்கு வந்து நம்ம வெளியில் கொடுத்துட்டோம் அப்படின்னா கூட அடுத்த நாளைக்கு நம்ம என்னென்ன வந்து ஸ்டிச் பண்ணுறோமோ அது எல்லாத்தையும் வந்து நம்ம முதல் நாளே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ப்ராப்பராக பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து ஒரு நாளைக்கு 7-8 ப்ளவுஸு தாராளமாக நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு சிலருக்கு பேக் பெயின் எல்லாமே வந்து இருக்கும். அந்த பேக் பெயின் இல்லாமல் நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னா, இதுக்கு முன்னாடியும் நம்ம வந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் மிஷின்லேயே தான் உட்காந்துருப்போம். ஆனால் 2 ப்ளவுஸ் தான் தைச்சிருப்போம். ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் மிஷினில் உட்காந்துருப்போம். ஆனால் ஒரு 5-6 ப்ளவுஸாவது கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். இதுதான் வந்து விஷயம். இப்படி நம்ம வந்து தைக்கும்போது நமக்கு சீக்கிரமாக வந்து வேலையும் ஆயிரும். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இன்கமும் வந்து சேர்ந்து வரும். நம்ம வந்து செய்கிற வேலையை எப்படி வந்து குயிக்காக செய்கிறது அப்படிங்கிறத மட்டும்தான் நான் வந்து இதில் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ஒவ்வொரு ப்ளவுஸ் தைக்கும் போதும் டைமிங் வந்து செக் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னாவே வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம், உங்களோட ஸ்டிச்சிங் வந்து ஸ்பீடு பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு நீங்களும் வந்து தாராளமாக 4-5 ப்ளவுஸ் தைக்கலாம்னு சொல்லி நீங்களும் வந்து வீடியோ போடலாம். கண்டிப்பாக என்னோட கெப்பாசிட்டி எவ்வளோ அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் ப்ளவுஸு ஒரு நாளைக்கு நான் வந்து 14 ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். தீபாவளி டைமில் சாதா ப்ளவுஸு 14 ப்ளவுஸு காலையிலேருந்து நைட் வரையும் நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அதோட ஃபுல் வீடியோ கூட நம்ம சேனலில் வந்து கொடுத்துருக்குறேன், பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா லைனிங் ப்ளவுஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 9 ப்ளவுஸ் வரையும், 9 to 10 blouse வரையுமே வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அதோட வீடியோ வந்து எதுவும் இல்லை நம்ம சேனலில். ஆனால் வந்து நான் என்னால் வந்து எவ்வளோ முடியும் அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அதுக்காக மட்டும்தான் எந்த ஒரு இதாக இருந்தாலும் சரி ஃபஸ்ட்டு பாசிட்டிவாக நினைக்க ஆரம்பிங்க. எடுத்தோடனே நம்மளால் முடியாது அப்படின்னு வந்து நினைக்காதீங்க. கண்டிப்பாக நம்மளால் முடியும் அப்படின்னு நினச்சி நம்ம வந்து செய்ய ஆரம்பித்தோம் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய வேலையாக இருந்தாலும் நம்ம வந்து செஞ்சு காட்டிடுவோம். இந்த உமன்ஸ்க்கு இருக்கிற வந்து ஒரு will power என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடியாதுன்னு சொல்லி எந்த ஒரு விஷயத்தையுமே அவங்க வந்து வைக்க மாட்டாங்க. அது அவங்களுக்கு பழக்கமே இல்லாத ஒரு வேலையாக இருந்தால் கூட சரி, அது முடியும் அப்படின்னு நினச்சி அதை முடிச்சு காட்டுறது தான் வந்து நமக்கு இருக்கிற ஒரு பெஸ்ட்டு ஒரு இதுன்னு சொல்லலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனலாக எல்லா ஒர்க்குமே இந்த ப்ளவுஸில் வந்து முடிச்சாச்சு. ஒவ்வொன்றுக்குமே நான் வந்து ப்ளவுஸை செக் பண்ணி செக் பண்ணி தான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். அதே மாதிரி தைச்சி முடிச்சுட்டு எக்ஸ்ட்ராவாக இந்த மாதிரி வந்து ஒரு 4 தையல் வந்து உள்ளே போட்டு கொடுத்துருவேன். நம்ம வந்து ஆன்லைன் ஆர்டர்ஸ் வந்து எடுத்துகிட்ருக்குறோம். யாருக்காவது தேவைப்படுறவங்களுக்கு ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை கட் பண்ணி விட்டுட்டு இந்த சைடில் வந்து ஓவர்லாக் போட்டு எடுத்துடலாம். அதே மாதிரி நானும் வந்து ஓவர்லாக் எல்லாமே வந்து கை கைக்கு நான் வந்து போட்டு எடுத்துருவேன். அப்போ தான் வந்து ப்ளவுஸ் பார்க்குறக்கு நீட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.